சார் இது ஜப்பான் மேடம் இது வந்து ரெட் டைமண்ட் கொய்யா டைமண்ட்னா தங்கத்தோட வேல்யூ ஆன ஒரு பொருள் டைமண்ட் கொய்யாங்கிறாங்க உள்ள நம்ம கட் பண்ணி பாத்தோம்னா ரெட்டிஷா இருக்கும் நல்லா பொதுவா பிங்க் கலர்ல இருக்குது நீங்க பாத்துருப்பீங்க இது நல்லா ரெட்டிஷா இருக்கும் நல்லா ஸ்வீட்டா இருக்கும் சாப்பிட்டது நல்லா ஸ்வீட்டா இருக்கும் இப்ப இதுல பாத்தீங்கன்னா எங்களுக்கு இந்த வருஷம் தான் இவ்வளவு பிஞ்சுகள் வந்திருக்கு ஒரு கொத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கொத்துலயே நிறைய பிஞ்சிகள் இருக்கு அது மாதிரி ஒரு செடியில ஒரு முப்பது நாற்பது பிஞ்சுகள் இருக்கு ஆறு ஏழு பிஞ்சுகள் தான் காய்ச்சது பழங்கள் தான் வந்தது இப்போ வந்து ஒரு செடிக்கு இருபத்தஞ்சு முப்பது பழங்கள் வர்ற மாதிரி இருக்கு இதுல ஒரு பழம் கொஞ்சம் மெச்சூரிட்டி ஆன மாதிரி இருக்கு சாப்பிட்டு ஆக்சுவலா அது ஒரு கால் தான் மெச்சூரிட்டி ஆயிருக்கு கூட செங்காய் சூப்பர் டேஸ்ட் சார் செங்காய் அது ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் காய் தான் ஆனா வந்து அதுவே நல்ல இனிப்பா இருக்கும் ரொம்ப நல்லா இருக்கு ரொம்ப டேஸ்டா இருக்கு சாரோட தோட்டத்துக்கு வந்தா எல்லாம் ஃப்ரூட்ஸ் ஃபர்ஸ்ட் நம்ம டேஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன் நான் எப்பமே யூஷுவலா பறவைங்க தான் ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரையல் பாக்கோம் சோ சாரோட வீடியோ போடும் முதல்ல நான் ஒரு ட்ரையல் பாக்குறேன் என்னன்னா பிஞ்சி உங்களுக்கு இனிக்கும் அப்ப பழம் எப்படி இருக்கும்னு நீங்க கொஞ்சம் இமேஜின் பண்ணீங்களா ரொம்ப நல்லா இருக்கு நல்லா இருக்குல இது இது வந்து இப்படி சாப்பிடுறது இன்னும் ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்கு ஆமா சாப்பிடுறதை விட இப்படி சாப்பிடுறது ரொம்ப நல்லா விட காயா சாப்பிடுறது நல்ல ஒரு உடம்புக்கு மருத்துவ ரீதியா அதுவும் நல்லது. நல்ல நல்லா சூப்பரேஷன் கூட காயா சாப்பிட்டناங்க நமக்கு அது உடம்புக்கு நல்லது. அதே மாதிரி நல்ல டேஸ்டா இருக்கும். ஆமாங்க சார். ஓகே. ஓகே. தேங்க் யூ சார்.